அனைவருக்கும் வணக்கம். இறைவனுடைய படைப்புகளையும் மனிதர்களுக்காக அவன் அமைத்துள்ள மருத்துவம் உள்ளிட்ட வாழ்வியலின் தன்மைகளையும் நாம் பலவிதமான கோணங்களில் அணுகி உணர்ந்து கொள்ள முடியும். எந்த கோணத்தில் அணுகினாலும் அது இறைவனுடைய படைப்பாற்றல்களை பறைசாற்றுவதாகவே அமையும். அந்த அடிப்படையிலே அக்குபங்சர் மருத்துவ அறிவியலை பொறுத்தவரை அதனை பஞ்சபூத சக்திகளின் அடிப்படையில் புரிந்து கொள்வதென்பது மிகவும் எளிமையானதாக இருக்கும். நெருப்பு, நிலம், காற்று, நீர் மற்றும் ஆகாயம் ஆகிய பஞ்சபூத சக்திகளுக்கிடையே இணக்கமும் சமநிலையும் இருக்கும்போதுதான் ஒரு ஆரோக்கியமான சுகமான தன்மை ஏற்படும். மேற்சொன்ன இந்த பஞ்சபூத சக்திகள் தங்களுக்குள் ஒன்றுக்கொன்று உதவி செய்து கொண்டும் தங்களது சக்திகளை பரஸ்பரம் பரிமாறிக்கொண்டும் ஒரு முழுமையான ஆரோக்கியமான இயக்கத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றன. பஞ்சபூத சக்திகளின் இந்த இயக்கமே உலக இயக்கத்தின் அடிப்படை தன்மை. அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும் உள்ளது என்ற அடிப்படையில் நம்முடைய உடலிலும் இதே இயக்கம்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகிலும் சரி, நம்முடைய உடலிலும் சரி, பஞ்சபூத சக்திகளின் சமநிலை பாதிக்கப்படும் போது, அதாவது பஞ்சபூத சக்திகள் அதிகமானாலும் குறைந்தாலும் அங்கே ஒரு சுகமற்ற தன்மை உருவாகும். சில உதாரணங்கள் மூலம் இதனை இன்னும் விளக்கமாக புரிந்து கொள்ளலாம். முதல் உதாரணம், மழை பெய்து சாலையில் தண்ணீர் தேங்கி இருப்பது. இங்கே நிலம் என்ற தன்மையில் நீரின் சக்தி அதிகமாக இருக்கிறது. எனவே நிலத்தில் ஒரு சுகமற்ற தன்மை உருவாகி இருக்கிறது. இரண்டாவது உதாரணம், மழை இல்லாமல் நிலம் வறண்டு போய் வெடிப்பு ஏற்பட்டு இருப்பது. இங்கே நிலம் என்ற தன்மையில் நெருப்பின் சக்தி அதிகமாகி இருக்கின்றது. எனவே நிலத்தின் நீர்த்தன்மையானது அதிகமாக உறிஞ்சப்பட்டு அங்கே ஒரு ஆரோக்கியமற்ற தன்மை உருவாகி இருக்கிறது. மூன்றாவது உதாரணம், அதீத குளிருடன் வீசும் காற்று. இங்கே காற்றில் நீரின் தன்மை அதிகமாகி மனிதர்களால் தாங்க முடியாத குளிர் ஏற்படுகிறது. இதுவும் ஒரு சுகமற்ற தன்மை. நான்காவது உதாரணம், கோடை காலங்களில் அதிக சூடாக வீசக்கூடிய காற்று. இங்கே காற்றில் நெருப்பின் தன்மை அதிகமாகி அனல் காற்று என்ற ஒரு சுகமற்ற தன்மை உருவாகி இருக்கிறது. ஐந்தாவது உதாரணம், குடிசை வீடுகள் பற்றி எரிந்து கொண்டிருப்பது. இங்கே நெருப்பின் அதிகபட்ச தன்மையால் ஏற்படும் ஒரு சுகமற்ற தன்மையை நாம் பார்க்கின்றோம்.
மேற்சொன்ன இந்த ஐந்து உதாரணங்களிலும் நாம் புரிந்து கொண்ட ஒரு கருத்து என்பது, பஞ்சபூத சக்திகளுக்கிடையே சமநிலை பாதிக்கப்படுவதால் ஒரு சுகமற்ற தன்மை ஏற்படுகிறது. அதாவது பஞ்சபூத சக்திகள் மிகினும் குறையினும் ஒரு ஆரோக்கியமற்ற தன்மை உருவாகும். இப்போது இந்த ஆரோக்கியமற்ற தன்மையை எவ்வாறு சரி செய்வது என்று புரிந்து கொள்வோம். முதல் உதாரணத்தில் சாலையில் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை நீக்க அதன் மீது கொஞ்சம் மண் அள்ளி போடலாம். அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலத்தின் சக்தியுடன் இன்னும் கொஞ்சம் நிலத்தின் சக்தியை சேர்க்கும்போது அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியமற்ற தன்மை மாறுகிறது. அல்லது நிலத்தில் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை ஒரு மோட்டார் வைத்து உறிஞ்சி எடுக்கலாம். அதாவது நிலத்தின் சக்தியிலிருந்து நீரை குறைக்கும் போதும் நிலம் தன்னுடைய ஆரோக்கிய நிலைக்கு திரும்ப முடியும். ஆக ஒரு பஞ்சபூத சக்தியில் ஏற்பட்டிருக்கும் சமநிலையற்ற தன்மையை போக்க வேண்டுமெனில் பாதிக்கப்பட்ட அந்த குறிப்பிட்ட பஞ்சபூத சக்தியுடன் இன்னொரு பஞ்சபூத சக்தியை சேர்க்கவோ அல்லது கழிக்கவோ வேண்டும். இப்போது இந்த இரண்டாவது உதாரணத்தில் அதிக உஷ்ணத்தால் நிலத்தின் நீர்த்தன்மை குன்றி வறண்டு போயிருக்கிறது. இப்போது பாதிக்கப்பட்ட நில மூலகத்துடன் இன்னொரு பஞ்சபூத சக்தியை சேர்க்க வேண்டும் அல்லது கழிக்க வேண்டும். நிலத்தில் நீரை சேர்ப்பதென்பது இங்கே சரியானதாக இருக்கும். கிணற்றில் நீர் இறைத்தோ அல்லது மழை பெய்தாலோ அந்த வறண்ட நிலம் என்ற ஆரோக்கியமற்ற தன்மை நீங்கிவிடும். மூன்றாவது உதாரணத்தில் அதிக குளிர் ஏற்படும் போது வெப்பத்தை நாடி நாம் செல்ல வேண்டும். அதாவது காற்றில் நெருப்பை சேர்க்க வேண்டும். குளிர் குறைந்து இதமான சூழல் அப்போது உருவாகும். நான்காவது உதாரணத்தில் கோடைக்கால வெப்பக்காற்று எனும் ஒரு சுகமற்ற தன்மையை ஏசி அறைக்குள் இருந்து கொண்டோ, ஆற்றில் அல்லது குளத்தில் குளித்தோ, அல்லது மோர், இளநீர் உள்ளிட்ட குளிரான பானங்களை குடித்தோ வெப்பத்திலிருந்து தப்பிக்கின்றோம். அதாவது காற்றில் அல்லது வெப்பத்தில் நீரை சேர்க்கிறோம். ஐந்தாவது உதாரணத்தில் நெருப்பில் எரியும் குடிசைகளை நீர் ஊற்றி அணைக்கலாம். அதாவது நெருப்பின் ஆதிக்கத்தை நீரை கொண்டு குறைக்கலாம். ஆக இங்கே நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், இந்த உலகத்திலும் சரி நம்முடைய உடலிலும் சரி ஒரு ஆரோக்கியமற்ற தன்மை உருவாகிறது என்றால் அதற்கு அடிப்படை காரணம் பஞ்சபூத சக்திகளுக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு சமநிலையற்ற தன்மை. அந்த சமநிலை பாதிப்பை சரி செய்ய வேண்டுமானால் பாதிக்கப்பட்ட அந்த குறிப்பிட்ட பஞ்சபூத சக்தியுடன் இன்னொரு பஞ்சபூத சக்தியை சேர்க்கவோ கழிக்கவோ வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் இயற்கையான முறையில் ஒரு ஆரோக்கியமான சூழலை நாம் உருவாக்க முடியும்.
அக்குபங்சர் மருத்துவத்திலே இதுதான் செய்யப்படுகிறது. அதாவது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயானது நம்முடைய உடலில் எந்த பஞ்சபூத மூலகம் பாதிப்படைந்துள்ளதால் வந்திருக்கிறது என்பதை சரியாக கணித்து அதனுடன் எந்த பஞ்சபூத சக்தியை இணைக்க வேண்டும் அல்லது கழிக்க வேண்டும் என்று தீர்மானித்து அதற்குரிய அக்குபங்சர் புள்ளிகளை தூண்டுவதன் மூலம் அதனை செய்வதே அக்குபங்சர் மருத்துவத்தின் வழிமுறையாகும். இது ஒரு எளிமையான மருத்துவ கலையாகும். நாம் அனைவருமே இதனை எளிமையாக கற்றுக்கொள்ள முடியும். மேற்சொன்ன கருத்துக்களின் அடிப்படையில் நாம் இன்றைக்கு சில முக்கியமான அக்குபங்சர் புள்ளிகளை கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். அதன் மூலம் மிகவும் எளிமையான முறையில் நம்முடைய பல்வேறு விதமான உடல் தொந்தரவுகளிலிருந்து நமக்கு நாமே குணம் பெற்றுக்கொள்ள முடியும் மற்றும் நம்முடைய நண்பர்களை, நம்முடைய குடும்பத்தினர்களையும் குணப்படுத்த முடியும்.